SL Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டின் மிகப்பெரிய சுற்றுலா கண்காட்சி ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பம். இலங்கைக்கான கடன் தொகை அங்கீகரிக்கப்பட்டால் உடனடியாக 344 மில்லியன் டாலர் கிடைக்கும். சர்வதேச நாணய நிதியம் அறிவிப்பு. ஜெர்மனிக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ள ஜனாதிபதி. நாட்டின் மிகப்பெரிய சுற்றுலா கண்காட்சி ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பம். இலங்கையின் சுற்றுலாத்துறையில் பங்குதாரர்களை செயல்திறனுடன் இணைக்கின்ற நாட்டின் மிகப்பெரிய சுற்றுலா கண்காட்சியான சஞ்சாரக உதாவ 2025 இன்று கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டது. இலங்கை சுற்றுலா ஊக்குவிப்பு பணியகம் மற்றும் இலங்கை சுற்றுலா ஊக்குவிப்பு செயற்பாட்டாளர்கள் சங்கம் இணைந்து ஏற்பாடு செய்த சஞ்சாரக உதாவ நாட்டின் சுற்றுலாத்துறைகளில் ஈடுபட்டுள்ள சிறு மற்றும் நடுத்தர வர்த்தகர்களுக்கும் சுற்றுலாத்துறையில் பிரவேசிக்க விரும்பும் எவருக்கும் தங்கள் தயாரிப்புகள் மற்றும் சேவைகளுக்கான சந்தை வாய்ப்புகளை அடையாளம் காண ஒரு சிறந்த வாய்ப்பாகும். 250 வர்த்தக கூடங்களை கொண்ட இந்த கண்காட்சி இன்றும் நாளையும் நடைபெறும். இதில் ஹோட்டல்கள், பயண முகவர்கள், விமான நிறுவனங்கள், சுற்றுலா சேவை வழங்குனர்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் உள்ளிட்ட பல துறைகளை சேர்ந்த பிரதிநிதிகள் பங்கேற்றனர். ஆரம்ப நிகழ்வில் உரையாற்றிய வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், 2025ஆம் ஆண்டு சுற்றுலா எழுச்சியின் ஆண்டாகும் என்றும் இந்த ஆண்டு இறுதிக்குள் சுற்றுலாத்துறையிலிருந்து 5 பில்லியன் டாலர் வருவாயை ஈட்ட அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் கூறினார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சின் செயலாளர் அருணி ரணராஜா, இலங்கை சுற்றுலா ஊக்குவிப்பு செயற்பாட்டாளர்கள் சங்கத்தின் தலைவர் நளின் ஜெயசுந்தர, இலங்கை சுற்றுலா ஊக்குவிப்பு பணியகத்தின் தலைவர் புத்திக கேவாவசம் மற்றும் இலங்கைக்கான ஜேர்மன் நாட்டு தூதுவர் உட்பட விருந்தினர்கள் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இலங்கைக்கான கடன் தொகை அங்கீகரிக்கப்பட்டால் உடனடியாக 344 மில்லியன் டாலர் கிடைக்கும், IMF தெரிவிப்பு. கடன் தொகையின் அடுத்த தவணை கொடுப்பனவை இலங்கைக்கு வழங்குவது தொடர்பாக ஆராயும் பொருட்டு எதிர்வரும் வாரங்களில் சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை கூடவுள்ளது. வாஷிங்டனில் உள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இலங்கை தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அதன் பேச்சாளர் ஜூலி கொசாக் இதனை தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு விஜயம் செய்திருந்த சர்வதேச நாணய நிதியத்தின் ஆய்வுக்குழு கடந்த ஏப்ரல் மாதம் 25ஆம் திகதி பணிக்குழா மட்ட இணக்கப்பாட்டை எட்டியது. இதன்போது குறிப்பாக கிரைய மீட்பு, மின்கட்டண சீராக்கல் மற்றும் சுயமாக நடைமுறையாகும் மின்கட்டண முறைமை ஆகிய விடயங்கள் குறித்து முக்கிய கவனம் செலுத்தப்பட்டது. இந்த விடயங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் விதத்தின் அடிப்படையில் எதிர்வரும் வாரங்களில் சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்றுக் குழு கூடி இலங்கைக்கான அடுத்த தவணை கொடுப்பனவு குறித்து தீர்மானிக்கும். இதில் இணக்கப்பாடு காணப்பட்டு இலங்கைக்கான கடன் தொகை அங்கீகரிக்கப்படும் பட்சத்தில் இலங்கை உடனடியாக 344 மில்லியன் டாலரை பெறும் என்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். ஜேர்மனிக்கு பயணமாகிறார் ஜனாதிபதி அனுர. எதிர்வரும் ஜூன் மாதம் 10ஆம் திகதி உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் ஜூன் மாதம் 10ஆம் திகதி ஜேர்மனிக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார். இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித கேரத் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். எமது சுற்றுலாத்துறை வீழ்ச்சியடைவதற்கு முன்பு ஜேர்மனி உள்ளிட்ட ஐரோப்பிய சுற்றுலா பயணிகள் எமது நாட்டிற்கு வந்தனர். ஆனால் இப்போது அது குறைவடைந்துள்ளது. ஜேர்மனி சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு அதிகளவில் ஈர்ப்பதற்கும் இரு நாடுகளும் இதற்கு என்ன செய்ய முடியும் என்பதையும் பார்க்க வேண்டும். பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் உயர்மட்ட சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதையும் இலக்காக கொள்ள வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். எங்களை சிறைக்கு அனுப்புவதால் மக்கள் பிரச்சினை தீராது, நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. எம்மை சிறைக்கு அனுப்பினால் மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடையாது. எம்மீது முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுக்களை நீதிமன்றத்தினூடாக தீர்த்துக் கொள்கிறோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ராஜபக்சக்களையும் கடந்த அரசாங்கங்களையும் விமர்சித்துக் கொண்டிருக்காமல் சமூக கட்டமைப்பில் காணப்படும் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காணுங்கள். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், வெளிநாட்டு முதலீடுகளை பெற்றுக்கொள்வதற்கு அரசாங்கம் இதுவரையில் என்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது? உப்பு பிரச்சினைக்கு தீர்வு காணாதவர்கள் வெளிநாட்டு முதலீடுகளை பெற்றுக்கொள்வது சந்தேகத்துக்குரியது. உணவின் அடிப்படை பொருளாகவே உப்பு காணப்படுகிறது. ஆகவே உப்பு உற்பத்தியில் தோற்றம் பெற்றுள்ள பிரச்சினைகளுக்கு உடன் தீர்வு காணுங்கள். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நானும் இராணுவ வீரன் என்று குறிப்பிட்டு கொண்டு திரிந்தவர்கள் தற்போது தலைமறைவாகியுள்ளனர். இராணுவத்தின் சேவையாற்றிய பலர் இன்று ஆளும் தரப்பில் உள்ளனர். பலர் பதில் அமைச்சர்களாகவும் உள்ளனர். இராணுவ வீரர்களை வீரர்கள் என்று குறிப்பிடும் தற்துணிவு இவர்களுக்கு கிடையாது. தேர்தலுக்கு முன்னர் இராணுவ வீரர்களை சிப்பாய் என்று குறிப்பிடவில்லை. அரசாங்கத்தின் பலவீனம் மற்றும் குறைபாடுகளை எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டும் போது அதனை அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதனால் எதிர்க்கட்சியினர் இலக்கு வைக்கப்படுகிறார்கள் எனவும் தெரிவித்துள்ளார்.
பசிலுக்கு எதிரான காணி வழக்கு ஒத்திவைப்பு. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கு விசாரணையை எதிர்வரும் நவம்பர் 21ஆம் திகதிக்கு ஒத்திவைப்பதாக மாத்தறை பிரதான நீதவான் அருண புத்ததாச உத்தரவிட்டார். மாத்தறை பிரவுன்சில் பகுதியில் 1.5 ஏக்கர் நிலத்தை 50 மில்லியன் ரூபாவுக்கு கொள்வனவு செய்தமை தொடர்பான வழக்கே இன்று ஒத்திவைக்கப்பட்டது. இதன்போது பசில் ராஜபக்ச சுகயீனமுற்று வெளிநாட்டில் இருப்பதாக அவரது சட்டத்தரணிகள் நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருந்தனர். பசில் ராஜபக்சவின் மனைவியின் சகோதரியான புண்ணியகாந்தி என்பவரின் பெயரில் இந்த காணி 50 மில்லியன் ரூபாவுக்கு கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் 2017ஆம் ஆண்டு நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கைது. முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கியொன்று மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கு அமைவாக சந்தேகத்தின் பேரில் முன்னாள் அமைச்சர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு கெப்லாக் சிட்டி குடியிருப்பு வளாகத்தில் வசிக்கும் பெண்ணொருவரின் பயணப்பையிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட தங்கமுலாம் பூசப்பட்ட துப்பாக்கி தொடர்பாக அனுராதபுரம் மாவட்டத்தின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டுள்ளார். பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் இவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த செவ்வாய்க்கிழமை இந்த துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் இது தொடர்பாக இதுவரை 2 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளில் வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். தயாசிறியின் நடத்தை குறித்து விசாரிக்க மூவரடங்கிய குழு நியமனம். நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகரவின் நடத்தைகள் குறித்து விசாரிக்க மூவரடங்கிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் கலாநிதி ஜகத் விக்ரமரட்ன இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் தெரிவித்துள்ளார். தயாசிறி ஜெயசேகரவின் நாடாளுமன்ற நடத்தை தொடர்பாக சபாநாயகருக்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த விசாரணை குழு நியமிக்கப்பட்டுள்ளது. கடந்த 20ஆம் திகதி நாடாளுமன்றத்தில் தயாசிறி ஜெயசேகர நடந்து கொண்ட விதம் தொடர்பிலேயே இந்த முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளது. குழுக்களின் பிரதி தலைவர் கேமலி வீரசேகர தலைமையில் இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக ஆகியோர் உள்ளடங்குகின்றனர்.
அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் கைது. மட்டக்களப்பு மங்களாராம விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் கைது செய்யப்பட்டுள்ளார். அம்பாறை உகன காவல் நிலையத்தில் குழப்பம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்ட சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு சுமணரட்ன தேரர் கைது செய்யப்பட்டார். குழப்பம் விளைவிக்கும் வகையில் தேரர் நடந்து கொண்ட காணொளி சமூக ஊடகங்களில் பரவியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் விற்பனை மூலம் ஈட்டப்பட்ட பணம் சந்தேகத்தில் 6 பேர் கைது. போதைப்பொருள் விற்பனை மூலம் ஈட்டப்பட்டதாக கூறப்படும் 18 மில்லியன் ரூபாவுடன் சந்தேக நபர்கள் 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிலாபம் துடுவாவ பகுதியில் வைத்து குறித்த 6 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதாகியவர்களில் பெண்கள் இருவரும் அடங்குவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் கடற்படை அதிகாரி சடலமாக மீட்பு. மன்னார் நானாட்டான் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட அச்சங்குளம் கடற்கரை பிரதேசத்தில் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் கடற்படை அதிகாரி ஒருவரின் சடலம் நேற்றைய தினம் வியாழக்கிழமை மீட்கப்பட்டுள்ளது. குறித்த அதிகாரி தன்னை தானே சுட்டு உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த சம்பவமானது அச்சங்குளம் கடற்கரையோரத்தில் அமைக்கப்பட்ட கடற்படையின் கண்காணிப்பு கமராக்களில் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. மரணத்திற்கான காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். நீக்கப்பட்டதை அடுத்து 200 மில்லியன் டாலர் பெறுமதியான வாகனங்கள் நாட்டுக்கு. இலங்கையில் இறக்குமதி தடை நீக்கப்பட்டதிலிருந்து இதுவரையில் 200 மில்லியன் டாலர் பெறுமதியான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. இலங்கை மத்திய வங்கி இதனை தெரிவித்துள்ளது. அத்துடன் இதுவரையில் 450 மில்லியன் டாலருக்கு கடனுறுதி கடிதம் விநியோகிக்கப்பட்டிருப்பதாக இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு வாகன இறக்குமதிக்கு 1 பில்லியன் டாலரை ஒதுக்குவதாக அரசாங்கம் ஏற்கனவே அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஒரு வாரத்துக்குள் உப்பு விலை 50% குறையும். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ள 20,000 மெட்ரிக் டன் உப்பு தொகையில் முதல் தொகுதி இன்றிரவு நாட்டை வந்தடையும் என்று தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தொகுதி நேற்றே நாட்டை வந்தடையும் என்று முன்னதாக எதிர்பார்க்கப்பட்டிருந்தாலும் காலநிலை சீர்கேட்டினால் கப்பல் வருகை தாமதித்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இன்றைய தினம் 3050 மெட்ரிக் டன் உப்பு அடங்கிய தொகுதி இலங்கையை வந்தடையும் என்று தேசிய உப்பு நிறுவனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். குறித்த தொகையினூடாக நாட்டில் நிலவும் உப்பு தட்டுப்பாடு நீக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனூடாக எதிர்வரும் ஒரு வார கால பகுதிக்குள் உப்பின் விலையை 50% குறைக்க முடியும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
புதிய கோவிட்-19 திரிபின் பரவல் குறித்து அச்சம் வேண்டாம், சுகாதார அமைச்சு தெரிவிப்பு. இலங்கையில் புதிய கோவிட்-19 திரிபு பரவும் அபாயம் குறித்து அச்சம் கொள்ள தேவையில்லை என சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த சில வாரங்களாக பல ஆசிய நாடுகளில் கோவிட்-19 தொற்றுடன் பலர் அடையாளம் காணப்பட்டு வருகின்றனர். அதனை கருத்தில் கொண்டு சுகாதார அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையொன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வைத்தியசாலைகளில் கோவிட்-19 தொற்றுக்கான மருத்துவ மாதிரிகளை பரிசோதிக்கும் சுவாச கண்காணிப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. தற்போதைய அவதானிப்புக்கு அமைய கோவிட்-19 தொற்று பரவில் அதிகரிப்பு இல்லை என தெரிவிக்கப்படுகிறது. 72வது உலக அழகிகள் போட்டியின் இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றார் அனுதி குணசேகர. 72வது உலக அழகிகள் போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி கலந்து கொள்ளும் அனுதி குணசேகர 24 பேர் அடங்கிய இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளார். இந்தியாவின் தெலுங்கானாவில் இந்த போட்டி நடைபெற்று வருகின்றது. போட்டியின் பிரதான நிகழ்வான ஹெட் டு ஹெட் பிரசன்டேஷன் பிரிவில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனுதி குணசேகர முன்வைத்த சமர்ப்பணம் உலகளவில் வரவேற்பை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.